அனைவருக்கும் வணக்கம். பாரி படிப்பகத்திலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி ஐம்பெரும் காப்பியங்களில் வளையாபதி. வளையாபதியின் கதையை சுருக்கமாக பார்த்துட்டு அதுக்கு பிறகு அதை பற்றிய சில செய்திகளை பார்ப்போம். புகார் நகரத்துல நாராயணன் என்கிற ஒரு வைர வியாபாரி வாழ்ந்து வந்தான். அவங்ககிட்ட 9 கோடி பொன் இருந்ததுனால அவனை அந்த ஊர்ல இருக்கிறவங்கலாம் நவகோடி நாராயணன் சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. இந்த நவகோடி நாராயணனுக்கு 2 மனைவியர். முதல் மனைவி அவன் குலத்தைச் சார்ந்தவள், இரண்டாவது மனைவி வேறொரு குலம் சார்ந்தவள். இவனுடைய சுற்றத்தார்களாம், நீ வேறொரு குலம் சார்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டாய், இது நல்லதில்லை, அதனால அவளை விட்டுவிடச் சொல்லி வற்புறுத்துறாங்க. இவனும் வேறு வழி இல்லாம தன்னுடைய இரண்டாவது மனைவியை கைவிட்டு விடுகிறான். தன்னுடைய அந்த இரண்டாவது மனைவி என்ன பண்றா, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய காளி கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற காளிகிட்ட முறையிடுறான். காளி தெய்வம் அவள் முன்னால் தோன்றி, கவலைப்படாதே, உனக்கு நான் இருக்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்துறான். அந்த இரண்டாவது மனைவி அப்போது கருவுற்று இருக்கிறாள். அவள் ஒரு ஆண்மகனை பெற்றெடுக்கிறாள். அந்த ஆண்மகனுக்கு வளையாபதி என்று பெயரிட்டு வளர்க்கிறாள். இந்த வளையாபதி கொஞ்சம் வளர்ந்து பெரியவனதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவனுடைய நண்பர்களும் தந்தை பெயர் தெரியாதவன் அப்படின்னு சொல்லி அவனை ஏளனம் செய்யறாங்க. இதை கேட்டு வந்து அவன் தன்னுடைய அம்மா கிட்ட சொல்லி வருத்தப்படுறான். ஸோ அவனுடைய அம்மா சொல்றாங்க, உனக்கு அப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லி நடந்த கதைகள்லாம் சொல்றாங்க. இதை கேட்டு அந்த வளையாபதி என்ன பண்றான், புகார் நகரத்துக்கு போறான். அந்த வைர வியாபாரியை சந்திச்சு, நான் தான் உன்னுடைய மகன், என்னுடைய அம்மாவையும் என்னையும் ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அந்த நவகோடி நாராயணன் என்ன பண்றான், இதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி கேட்கிற போது காளியே வந்து சொன்னதாகவும், அதன் பிறகு அவன் அவர்களை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததாகவும் இப்போது வளையாபதியின் கதையாக சொல்லப்படுகிற கதை இதுதான். வளையாபதி ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இது சமண சமயத்தைச் சார்ந்த காப்பியமாகும். இந்நூல் அறத்தையே அதிகமாக வலியுறுத்துகிறது. புலால் மறுத்தல், கொல்லாமை, நிலையாமை, பொது மகளிர் முதலிய தலைப்புகளில் சமண சமய கருத்தை எடுத்து கூறுகிறது வளையாபதி. வளையாபதியின் கடவுள் வாழ்த்து அருகப் பெருமானை பற்றியதாகும். கதாபாத்திரத்தால் பெயர் பெற்ற காப்பியம் மணிமேகலை. பொருள்தன்மையால் பெயர் பெற்ற காப்பியங்கள் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி.
வளையாபதியில் தற்போது கிடைத்துள்ள பாடல்களின் எண்ணிக்கை 72. இந்த 72 பாடல்கள் எங்கெங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு பார்க்கலாம். 16ஆம் நூற்றாண்டில் தொகுக்கப்பட்ட புறத்திரட்டிலிருந்து வளையாபதியில 66 பாடல்கள் கிடைச்சிருக்கு. சிலப்பதிகாரத்திற்கு அடியார்க்கு நல்லார் மேற்கொண்ட உரையில 3 பாடல்கள் குறிப்பிட்டிருக்கார். இது வளையாபதியில் உள்ள பாடல்கள் அப்படின்னு சொல்லி 3 பாடல்கள் குறிப்பிட்டிருக்கார். அதுபோல யாப்பருங்கல காரிகையில மேற்கோள் பாடலாக 2 பாடல்கள் கிடைச்சிருக்கு. நச்சினார்க்கினியார் தன்னுடைய உரையில ஒரு பாடலை குறிப்பிட்டாரு. அதுதான் வளையாபதியுடைய கடவுள் வாழ்த்து பாடலாக இருக்கு. இந்த வளையாபதியில திருக்குறளுடைய கருத்துக்கள் வெகுவாக எடுத்தாளப்பட்டிருக்கதா சொல்றாங்க. ஒரு பாட்டு, நாடும் ஊரும் நனி புகழ்ந்தேத்தலும் பீடுறும் மழை பெய்யென பெய்தலும் கூடல் ஆற்றுவர் நல்லது கூறுங்கால் பாடுங்கால் மிகு பத்தினிக்கு ஆவதே. இந்த பாட்டு திருக்குறள்ல வரக்கூடிய தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை என்ற குறளின் கருத்தையே அப்படியே வலியுறுத்தக்கூடியதாக இந்த பாட்டு இருக்கு. அடுத்து நாக்காத்தல் அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாட்டு இருக்கு. ஆக்கப்படுக்கும் அருந்தலைவாய் பெய்விக்கும் போக்கப்படுக்கும் உலைநரகத்து உய்விக்கும் காக்கப்படுவன இந்திரியம் ஐந்தினும் நாக்கு அல்லது இல்லை நனி பேணுமாறே. கண், காது, மூக்கு, செவி, வாய் என்கிற 5 புலன்களில் நாக்கை அடக்கி காக்க வேண்டும் என்கிறது இந்த பாடல். ஒரு மனிதனுக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் அவன் நாவிலிருந்து வெளிப்படக்கூடிய சொற்களே காரணம் என்றுதான் இந்த பாடல் குறிப்பிடுகிறது. ஒருவன் நாவிலிருந்து தோன்றக்கூடிய நல்ல சொற்கள் அவனுக்கு செல்வமும் பெருமையும் தரக்கூடியதாக இருக்கும். அதே நாவிலிருந்து வெளிவரக்கூடிய தீய சொற்களால் அவன் சிறை செல்ல நேரலாம். நரகம் போன்ற ஒரு வாழ்க்கை அவனுக்கு அமைய வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஐம்பொறிகளில் நாவை அடக்க வேண்டும் என்று இந்த பாடல் வலியுறுத்துகிறது. இந்த பாட்டும் பார்த்தீங்கன்னா திருக்குறளுடைய கருத்துக்களை தான் வலியுறுத்துகிறது. திருக்குறள்ல யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்ற குறளையும், தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டபடு என்ற குறள்களின் கருத்தையும் வலியுறுத்துவதாக இந்த பாட்டு இருக்கு. அடுத்து பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கறத வலியுறுத்தக்கூடிய ஒரு பாட்டு. பொய்யன்மின் புறம் கூறன்மின் யாரையும் வையன்மின் வடிவல்லன சொல்லி நீர் உய்யன்மின் உயிர்கொண்டு உண்டு வாழும் செய்யன்மின் சிறியாரோடும் தீயன்மின். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, பொய் கூறாதீர்கள், புறம் கூறாதீர்கள், யாரையும் இகழ்ந்து பேசாதீங்க, தீய சொற்களை பேசாதீங்க, உயிர்கொலை செய்யாதீர்கள், தீயவர்களோடு நட்பு கொள்ளாதீர்கள் அப்படின்னு இந்த பாட்டு விளக்கம் சொல்லுது. இந்த பாட்டும் பார்த்தீங்கன்னா திருக்குறளுடைய கருத்துக்களை தான் கூறுது. அறன்கூறன் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது என்ற குறளையும், வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல் என்ற குறளின் கருத்துக்களையும் வலியுறுத்தக்கூடியதாக இந்த பாட்டு இருக்கு. இது பாருங்க, ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. பாசண்ட சாத்தன் பற்றிய குறிப்பு வளையாபதியிலும் காணப்படுகிறது. இந்த பாசண்ட சாத்தனை பற்றிய குறிப்பு சிலப்பதிகாரத்துல கனாத்திறம் உரைத்த காதையில கூறப்படுகிறது. இந்த பாசண்ட சாத்தன் என்பவர் ஒரு தெய்வம். 2017 PGTRB ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, பாசண்ட சாத்தன் யாருக்காக மாய குளவியாய் உருவெடுத்தான் அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருக்கு. ஸோ பாசண்ட சாத்தனை பற்றிய குறிப்பு ஐம்பெருங்காப்பியங்கள்ல ரெண்டு நூல்கள் காணப்படுகிறது, சிலப்பதிகாரம், வளையாபதி. இது கேள்வியை கேட்கப்படலாம். பாசண்ட சாத்தனை பற்றிய குறிப்பு காணப்படும் ஐம்பெருங்காப்பியம் எதுன்னு சொல்லி சிலப்பதிகாரத்தை தவிர மீதி 4 நூல்கள்ல உனக்கு கொடுத்ததாங்கன்னா நீங்க வளையாபதி செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். இல்ல கேள்வி இப்படியும் கேட்கலாம், ஐம்பெருங்காப்பியங்களில் பாசண்ட சாத்தனை பற்றிய குறிப்பு காணப்படும் நூல்கள் எவை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு நூல்கள் ஒரு பேரை கொடுக்கலாம். சிலப்பதிகாரம், வளையாபதி, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, மணிமேகலை, சிலப்பதிகாரம், இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு, கேள்விக்குரிய பாட்டாக இருக்கு. பன்னால் திறத்தில் பழுதின்றி மேம்பட்ட 96 வகை கோவையும் வல்லவன் விண்ணாறு இயங்கும் விரலவராயினும் கண்ணாரி நோக்கி கருநகை செய்வான். இசை இலக்கணங்களில் சிறிதும் குற்றமின்றி 96 வகைப்பட்ட சமய தர்க்க நூற்கோவைகளை கற்ற பாசண்ட சாத்தன் என்னும் தெய்வன் வான்வழியே செல்லும் வெற்றி பொருந்திய கந்தர்வர் முதலியானோரை தன் கண் ஒளியை வீசி கூர்ந்து நோக்கி அச்சுறுத்தி பெருநகை புரிவான். பாசண்ட சாத்தனை பற்றிய குறிப்பு சிலப்பதிகாரம் கனாத்திறம் உரைத்த காதையில் வருகிறது. அடுத்து இந்த பாட்டு, இது ஒரு முக்கியமான பாட்டு. இதுல கருத்து எதுவும் இல்லைனாலும் இந்த பாட்டு பார்த்தீங்கன்னாக்கா திருமந்திர பாடல்களை போலவே இருக்கும். சொற்பொருள் பின்வரும் நிலையில் அமைந்த ஒரு பாட்டு இது. நாடோறும் நாடோறும் நந்திய காதலை நாடோறும் நாடோறும் நைய ஒழுகலின் நாடோறும் நாடோறும் நந்திய உயர்வு எய்தி நாடோறும் தேயும் நகைமதி ஒப்ப. இந்த பாட்டை பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே திருமந்திர பாட்டு மாதிரியே இருக்கும். இந்த பாட்டை கொடுத்துட்டு இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டு திருமந்திரத்தை கொடுத்தா நிறைய பேர் திருமந்திரத்தை தான் செலக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்காக இந்த பாட்டை நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப முக்கியமான பாட்டு இது. ஒரு கேள்வி வருவதற்கான வாய்ப்புள்ள ஒரு பாடல். இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, இங்கு தினம் தினம் வளர்ந்து கொண்டே இருக்கும் காதலை தூய்த்து தீர்ப்போம் என்று கூறுவது இயலாத ஒன்று. அது தூய்க்க தூய்க்க வளர்ந்து கொண்டே வரும். இது தேய்ந்து வளரும் மதி போன்றது. எனவே காதல் உணர்வை தூய்த்து தீர்ப்போம் என்பது இயலாத ஒன்று என்கிறார் ஆசிரியர்.
இங்கு நாடோறும் என்ற சொல் தொடர்ந்து 4 அடிகளிலும் வருவது குறிப்பிடத்தக்கது. எனவே வளையாபதி காவியம் தக்கயாக பரணி உரையாசிரியர் குறிப்பிட்டது போல கவியழகு மிக்க ஒரு காவியமே என தெரிகிறது. இந்த வளையாபதியில் இருக்கக்கூடிய 72 பாடல்களுமே படித்து மகிழக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ரொம்ப எளிமையான வார்த்தை சொற்களால தான் இருக்கு. இந்த போட்டித் தேர்வுக்கு முழு நேரமாக படிப்பவர்களாக இருந்தால் கண்டிப்பாக ஓரிரு முறையாவது நீங்கள் இந்த வளையாபதி பாடலை படிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க 72 பாடல்களையும் மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு 2 அல்லது 3 முறை படிச்சு அவருடைய பொருளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அங்க ஏதாவது ஒரு பாட்டு கொடுத்தாங்கன்னா கூட உங்களால கொஞ்சம் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியாவது இது கண்டிப்பாக இந்த நூலாகத்தான் இருக்கும் ஆன்சர் பண்ண முடியும். அதனால முழு நேரமா படிப்பவர்கள் தயவு செய்து இந்த மாதிரி மூல நூல்கள் படிங்க. அந்த ஒரு முறையாவது அதை படிச்சு பாருங்க. இறுதியாக வளையாபதி அகவல் பாடியவர் சுத்தானந்த பாரதியார். இவர் வைசிய புராணத்துல இருக்கக்கூடிய வளையாபதியின் கதையை வச்சுதான் இந்த வளையாபதி அகவலை இயற்றியிருக்காரு. இப்ப நமக்கு சொல்லப்படுகிற கதைக்கும் இவர் சொல்லக்கூடிய கதையும் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மனைவியுடைய பேரை சொல்றாரு. அந்த நவகுடினாருடைய பையன் பேரு உத்தமன் அப்படின்னு சொல்றாரு, வளையாபதினு சொல்ல. வளையாபதிக்கு இவர் சொல்ற காரணம் வேறையாக இருக்கிறது. வளையாபதிக்கு இவர் சொல்ற காரணம் என்னன்னா வளையா பிளஸ் பதி அப்படிங்கிறாரு. வளையா அப்படின்னா எளிதில் இறங்காதவன், பதினா கணவன் என்ற பொருள். இதுதான் வளையாபதிக்கு சுத்தானந்த பாரதியார் சொல்கிற பொருளாக இருக்கிறது. இவர் கதை இதே தான், அதே கதை தான். ஆனா இதுல ஒரு பேர்லாம் கொஞ்சம் சொல்றாரு. அந்த 2 மனைவி பேர் சொல்றாரு, அவருடைய பையன் பேரு உத்தமன்னு சொல்றாரு. இந்த மாதிரி சில வேறுபட்ட சில செய்திகள் இந்த வளையாபதி அகவல்ல காணப்படுகிறது. அடுத்து வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.